ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show. நம்ம செகண்ட் இயர் அனிவர்சரி பீமா ஜுவல்லரியோட லாஸ்ட் டேக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. ஏன்னா 4, 5, 6, 7 இந்த 4 டேஸாக உங்களுக்காக சூப்பரான ஆஃபர் நம்ம செகண்ட் இயர் அனிவர்சரியை முன்னிட்டு உங்களுக்கு கொடுத்தாங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ் கொடுத்தாங்க. இந்த இயர் 4 டேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இயர்ஸ் வந்து உங்களுக்காக இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா நேற்றே சார் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஃபோர்த் டே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயாச்சு. மக்கள் எல்லாம் வரதுக்காக ரெடியாக இருக்காங்க இந்த ஃபோர்த் டேயில். ஏன் அப்படின்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டே இல்லையா? ஸோ இந்த ஆஃபர் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக இந்த ஆஃபர் இன்னையோட முடியறதுனால இந்த ஆஃபர் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ஏன் அப்படின்னா கோல்டில் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மக்கள் எல்லாமே எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க அண்ட் then உள்ள எல்லாம் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போகலாம். நம்ம பீமா ஜுவல்லரியோட second year anniversary fourth day, அதாவது ஃபைனல் டே ரொம்ப கோலாகலமாக போயிட்டுருக்கு. மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடித்த நகைகளை வாங்குறதுக்காக இயர்லியாகவே வந்தாச்சு, வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆஃபர் இன்னையோட முடியுது இல்லையா, அதனால தான். ஸோ மிஸ் பண்ணவங்க ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் இயரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நார்மல் டேஸில் கொடுக்குறதே இந்த ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வந்து ஒரு தொடக்கம் அப்படின்னா ஒரு அழகான ஆரம்பத்தோடு இருக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது குத்து விளக்கு ஏற்றுறதா பார்க்க போகிறோம். வாங்க.
ஸோ நம்ம பீமா ஜுவல்லரியோட செகண்ட் இயர் அனிவர்சரியில் லாஸ்ட் டே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. மக்கள் எல்லாம் அவங்களுக்கு பிடித்த மாடல்ஸ் நகைகளை எல்லாமே கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன் ஸ்பெஷலி கிட்ஸுக்காக. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. ஸோ தொடர்ந்து நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி சார்கிட்ட டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என்னோட நேம் ராம்நாத். நான் ஃப்ளோர் மேனேஜராக இருக்கேன். முக்கியமாக இந்த கிட்ஸ் செக்ஷனுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷன் இது, சரிங்களா? என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்ன் அண்ட் பார்ன் பேபி. இந்த பார்ன் பேபியை பொறுத்த வரைக்கும் அந்த பேபிக்கு தேவையான அத்தனையுமே இங்கே இருக்கும், சரிங்களா? 1 கிராம்லேருந்து 1 பவுன் தாண்டி வரையும் இருக்குது. ஏன்னா பேசிக்காக குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கின், சரிங்களா? அந்த ஸ்கின்ல டச் பண்ணால் இந்த கோல்டு வந்து எந்த ரேஷஸும் வரக்கூடாது, அதில் அலர்ஜி இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட கோல்டு சொல்கிற மாதிரியே பீமா கோல்டு பியூர் கோல்டுன்ற மாதிரி எங்களோட கோல்ட்ஸ் வந்து பேபிஸோட ஸ்கின்ல வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அந்த ஸ்கின்க்கு எந்த ஒரு அலர்ஜியும் இல்லாமல் கொடுக்கும். மினிமம் 1 கிராம்லேருந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அந்த கிட்ஸுக்கு என்ன வேணுமோ அத்தனை வெரைட்டிஸும் நம்மள்ட்ட இருக்குது.
ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன் ஸ்பெஷலி கேர்ள் பேபியாக இருக்கட்டும், பாய் பேபியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அதிகமாக என்ன மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கு?
நம்மளுக்கு இங்கே girl baby and boy baby ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா செயின், பிரேஸ்லெட் அண்ட் ரிங் மூணுமே ஈவனாக போகும். ஏன்னா ஒரு பேபிக்கு தேவையான அத்தனை 3 விஷயம் கிடைக்கும், சரிங்களா? இதை தாண்டி கேர்ள் பேபிக்கு கொலுசும் இருக்குது, சரிங்களா? 1 கிராம்லேருந்து கொலுசு இருக்குது. அந்த குழந்தைக்கு தேவையான வெயிட் எப்படி தாங்க கொலுசும் நம்மள்ட்ட இருக்குங்க.
ஓகே சார், பீமா ஜுவல்லரியில் நீங்கள் எப்போ இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
மேம், லாஸ்ட்டு 1 இயர் தான் நான் இங்கே இருக்கேன், சரிங்களா? என்னோட ஃபீல்டு எல்லாம் full and full customer field தான். 100% கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த பேபி செக்ஷன். ஏன்னா ஃபஸ்ட்டு கவரேஜ் பேபி தான். ஸோ அந்த பேபி செக்ஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜாக கொடுத்துருவேன். நான் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் போயிட்டு 1 இயர் மினிமம் 1 இயராக நான் வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே சார், கஸ்டமர்ஸோட இதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
மேம், கஸ்டமரோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு தெரிஞ்சுட்டு ஒவ்வொரு நாளும் day by day arrival new arrival கொண்டு வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி எங்களோட டீம்ஸில் வந்து அந்த நியூ அரைவல்ஸ் வந்து லான்ச்சிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமருக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதும் அவங்க ப்ராடக்ட்டை டெமோ காமிச்சு அவங்களை யூஸ் பண்ண வச்சு அவங்களோட அரைவல்ஸ் ஏதாவது இருக்குது சோஷியல் மீடியாவில் பார்த்து இந்த மாதிரி மாடல்ஸ் வேணும்னு கேட்டாலும் அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மேம்.
Okay, super sir. இன்னும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிங்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஸோ நிறைய ரிங்ஸ் பார்க்க முடியுது இங்கே. ஸோ என்ன மாதிரிலாம் கலெக்ஷன் இருக்குது சார் ரிங்ஸ்லாம்?
மேம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வரையும் எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. பேசிக்கில் நான் சொல்ல ஃபஸ்ட் சொன்ன மாதிரி 1 கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு 10 பவுன் வரையுமே இங்கே ரிங்ஸ் இருக்குங்க, சரிங்களா? கஸ்டமர் ஆர்டர் அது தனியாக எடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக சொல்ல போனால் உங்களுக்கு வந்து பாகுபலி ரிங்ஸ் வந்து, சரிங்களா, ராமர் பீடம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரிங்ஸ்லேருந்து மயில் ரிங்ஸு, சரிங்களா? நான் பேட்டர்ன் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மயில் ரிங்ஸ் வரைக்கும் எல்லாமே கஸ்டமர் ஆர்டர் ஆன்லைனில் ஆர்டர் பார்த்து நம்மளுக்கு கொடுத்துரு, அந்த மாடல் கொடுத்து நாங்கள் அதை வந்து எடுத்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி கஸ்டமரோட மாடல்ஸ்க்கு அவங்களோட சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக ஃபுல் 100% அவங்க என்ன எதிர்பார்க்கோ அந்த எதிர்பார்க்கோன்னு பண்ணி கொடுத்துருக்கோம் மேம்.
சார், நம்ம ரிங்ஸ் முத கொண்டுமே கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக மேம், கஸ்டமரோட எக்ஸ்பெக்டேஷன் என்னமோ அதை பண்ணுறதுக்கு நம்ம இருக்கோம், சரிங்களா? 100% அவங்களோட நாங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கு 200% கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க.
Sure sir. Okay, இப்போ ஸ்பெஷலாக சொன்னீங்க இல்லையா, ரிங்ஸில் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ரிங்ஸ் இப்போ பார்க்கலாமா?
கண்டிப்பாக மேம்.
ஸோ ஆஃபர்ஸ் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்தது இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டே இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான செக்ஷனுக்கு ஒவ்வொரு செக்ஷனாக வந்து நேற்றுலேருந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கஸ்டமைஸாகவும் பண்ணி கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணீங்க. ஆஃபர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்தாலே உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம பீமா ஜுவல்லரி கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சார், இப்போ ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ரிங்ஸ் பற்றி கேட்டிருந்தேன். ஸோ நம்ம ஷோக்கு வச்சாச்சு, இதை பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஓகே மேம். மேம், இப்போ இங்கே இருக்க ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி 100% கஸ்டமர் சோஷியல் மீடியாலேயோ இல்லை சம்திங் அவங்க சைடில் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்து அது இந்த மாதிரி மாடல்னு கேட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் ரிங் இது, சரிங்களா? இப்போ வந்து மற்ற இடத்துல கஸ்டமர் கேட்டாங்கன்னா அதை கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு சில வேஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்க. நம்மள்ட்ட அது கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் பீமானாலே ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஸோ இதுக்கு என்ன ஒர்க் வருதோ அது மட்டும் தான். கஸ்டமைஸ்க்காக பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் வருன்றது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ரிங்கு பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, இது வந்து ஏன்னா கிளாஸ் எனாமல் ரிங். இந்த கிளாஸ் எனாமல் மற்ற கம்பெனி எப்படின்னு தெரியாது. எங்கள்கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த கிளாஸ் எனாமல் போகவே போகாது, சரிங்களா? இது முக்கியமான விஷயம். இதில் ஒவ்வொரு டைப்பும் பார்த்தீங்கன்னா இருக்கிற இல்லை எல்லாமே கேஸ்டிங் ரிங் தான், சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு பெருமாள் முகம் போட்டிருக்கும், இங்கே சிங்கம் ஃபேஸ் வந்துருக்கு, லைன் ஃபேஸ் வந்துருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸ்டிங் இருக்குது. இது நான் ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறது ஒரு மாடல் தான், சரிங்களா? இந்த மாதிரி எந்த கஸ்டமர் எந்த மாதிரி மாடல் கேட்டாலுமே 100% கஸ்டமைஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் எதுவும் இல்லாமல் இதுக்கு என்ன ப்ராடக்ட் வேஸ்டேஜ் வருதோ அதை மட்டும் தான் நான் கொடுத்துட்ருக்கேன் மேம்.
இதான் சார் நீங்கள் சொன்ன வேர்ட் முக்கியம். ஏன்னா கஸ்டமைஸ் பண்ணால் அதுக்கான சார்ஜஸ் கொஞ்சம் வரும். பட் நம்மளோட பீமா ஜுவல்லரியில் அது கிடையாது.
ஆமாம், ஆனால் நம்மள்ட்ட வராது, கண்டிப்பாக வராது. அது
ஷியோர். ஸோ இன்னைக்கு ஆஃபர்ஸ் எல்லாமே இன்னையோட முடியுது. ஸோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து எங்களோட பீமான்னு கிடையாது, இது உங்கள் பீமா, சரிங்களா? உங்கள் பீமா எங்களோட அழைப்பை கேட்டு இந்த லாஸ்ட் 3 டேஸாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப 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 நன்றி, சரிங்களா? நாங்களே உண்மையிலே எதிர்பார்க்கல இவ்வளோ கஸ்டமர்ஸ் எங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணி வருவாங்க அப்படின்ற அளவுக்கு. எங்களுக்கு நடக்கக்கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லிக்கிறோம், சரிங்களா? இந்த கஸ்டமரோட சர்வீஸ் வந்து எங்கள்கிட்ட எப்பயுமே தொடரும். உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆதரவும் எங்களுக்கு எப்பயுமே தேவை. ஸோ உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஆர்டர் கொடுத்தாலும் சரி, எங்களை அந்த ஆன் ஸ்பாட் உடனே எடுத்து எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸும் இல்லாமல் இப்போ பண்ணிட்டு இருக்க மாதிரி எங்களால் பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்க முடியும் கஸ்டமருக்காக மேம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
Sure sir. So உங்களுக்கு இதில் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செக்ஷன் போனாலுமே எல்லாமே கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கீங்க.
கண்டிப்பாக மேம். சில்வர்லேருந்து 1 கிராம் கோல்டு வரைக்கும் எங்களால் 100% பண்ண முடியும். 1 கிராம் கோல்டு மினிமம் 1 கிராம்லேருந்து எங்களால் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி தர முடியும்.
Sure sir, thank you so much. மக்களுக்கு ரொம்ப அழகாக புரிய வச்சிங்க. Thank you so much sir.
Thank you, thank you ma'am. Thank you ma'am.
Second year anniversary Bhima ஜுவல்லரியில் ரொம்ப சூப்பராக இந்த 4 டேஸாக போயிட்டுருக்கு. மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடித்த நகைகள் வந்து ரொம்ப அழகாக வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டிசைன்ஸும் நல்லா சூப்பராக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸாக டிசைன் வேணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்தாலுமே அவங்க பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபீல் பண்ணவே வேணாம். முன்னாடி ஸ்டார்டிங்லேயே நான் சொன்ன மாதிரி தான் நெக்ஸ்ட் இயரும் உங்களுக்காக இன்னும் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த 4 டேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவே வேண்டாம். ஆஃபர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக போச்சு இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு ஆஃபர்ஸுமே வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இந்த ஆஃபர் ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஸோ மக்கள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பீமா ஜுவல்லரி ரொம்ப சூப்பரான ஆஃபரை தான் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே, அதாவது எந்த ஒரு நகை எடுத்தாலுமே உங்களுக்கு தங்க நாணயம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா வாங்கின எல்லாருக்குமே அதோட யூஸ்ஃபுல் பற்றி தெரியும். ஏன்னா தங்க விலை வந்து இப்போ எந்த ரேட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ தொடர்ந்து இன்னும் மக்களோட மக்களாக இது மாதிரி நம்ம இன்னும் பேசலாம் வாங்க. நம்ம பீமா ஜுவல்லரியோட செகண்ட் இயர் அனிவர்சரியில் 4th டே, அதாவது ஃபைனல் டே ரொம்ப சூப்பராக கோலாகலமாக போயிட்டுருக்கு. மக்கள் எல்லாரும் ரொம்ப பிடித்த நகைகளை அவங்க எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. கஸ்டமர்கிட்ட தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கோம். இப்போ தொடர்ந்து நம்ம பேசலாம். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் டார்வின்.
எங்கேருந்து வரீங்க சார்?
காரைக்கால்.
காரைக்கால்ல இருந்து. எப்படி சார் பீமா ஜுவல்லரிக்கு விசிட் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, விளம்பரம் பார்த்து வந்தேன் மேடம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா சார்?
ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம்.
எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறது?
கலெக்ஷன் நல்லா இருக்குது மேடம்.
என்ன எடுக்கலான்னு வந்திருக்கீங்க சார்?
நேற்று வந்து ஒரு 8 பவுன் எடுத்தோம்.
ஓ
இன்றைக்கி ஒரு 3 பவுன் எடுக்கலான்னு வந்திருக்கோம். சரி.
பரவாயில்ல சார். ஆஃபர்லாம் பற்றி சொன்னாங்களா?
ஆஃபரு அந்த காயின் ஃப்ரீ கொடுத்தாங்க, வவுச்சர் ஒரு 1000 ரூபா ஃப்ரீ கொடுத்தாங்க.
பரவாயில்ல, நிறைய ஆஃபர் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அது வேஸ்டேஜில் வேறு 50% ஆஃபரு.
பரவாயில்ல சார். உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா இந்த ஆஃபர்?
பயனுள்ளதாக இருக்குது madam.
Thank you sir. இதே மாதிரி நம்ம பீமா ஜுவல்லரியை தொடர்ந்து விசிட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you sir.
Thank you, thank you madam.
Bhima ஜுவல்லரியோட second year anniversary ரொம்ப கோலாகலமாக ஃபைனல் டே போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச நகைகளை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிடைச்சிருக்குன்னு நிறைய பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு மேம் கூட இருக்கோம், பேசலாம். வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், தில்சாத் பேகம்.
எங்கேருந்து வரீங்க?
நான் திருச்சியிலேருந்து தான்.
ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் டைமா ஆல்ரெடி பீமா வந்திருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது?
நான் யூடியூப் பார்த்து தான் வந்தேன். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லாருமே நல்லா கவனிக்கிறாங்க.
Wow, super ma'am. So உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகைகள் கிடைக்குதா இங்க?
ஆ, எல்லாமே கிடச்சிருக்கு.
ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. இனிமேல் கண்டினியூவாக வாங்க. ஸோ அவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கு?
எல்லாருமே செம்மையாக பார்க்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க.
Thank you so much ma'am. இதே மாதிரி பீமா ஜுவல்லரிக்கு எப்போதும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you so much.
தேங்க்யூங்க.
நம்ம பீமா ஜுவல்லரியில் செகண்ட் இயர் ஆனிவர்சரியோட ஃபைனல் டே. ஸோ ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச நகையை ரொம்ப அழகாக கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. எக்கச்சக்க கூட்டம் போயிட்டே இருக்கு. ஸோ இந்த ஆஃபர் இன்னையோட முடியறதுனால ஸோ தொடர்ந்து நம்ம பேசலாம் மக்களோட. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மல்லிகா.
உங்க பேர் சொல்லுங்க.
பிரபு.
எங்க இருந்து வரீங்க?
கரட்டாம்பட்டி, துறையூர்.
துறையூர் சைட்ல. ஏற்கனவே வந்திருக்கீங்களா பீமா ஜுவல்லரி? இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இல்லை, வந்திருக்கோங்க. Regular customer.
Wow, super sir. So எப்படி இருக்கு கலெக்ஷன் எல்லாம்?
கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. சூப்பராக இருக்கு. வந்து எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கோம் மேம்.
ஸோ இப்போ என்ன எடுக்கலாம்னு வந்திருக்கீங்க?
வளையல் செயின் எடுக்கலாம்னு வந்திருக்கோம்.
சூப்பர் மேம். ஆஃபர் பத்தி சொன்னாங்களா?
ஆ, சொன்னாங்க.
ஓகே சார், உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா சார் கலெக்ஷன்?
நாங்கள் எப்பவுமே ரெகுலர் கஸ்டமர் பீமாவோட. அதனால எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் விருப்பப்பட்டு தான் எப்பவுமே வருவோம். நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பர். ஓகே மேம், நீங்க ரெகுலர் கஸ்டமர்னால கேக்குறேன். அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த டிசைனும் இந்த இப்ப இருக்கிற டிசைனும் ஒரே மாதிரி இருக்கா, இல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கா?
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கு.
ஓகே ஓகே மேம், எனிவே இதே மாதிரி நம்ம பீமா ஜுவல்லரிக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you so much.
Thank you.
Thank you.
Okay, thank you, thank you.
பீமா ஜுவல்லரியோட second year anniversary final day ரொம்ப கோலாகலமாக அட்டகாசமாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அப்படி மக்கள் எல்லாமே பிடிச்ச மாதிரி நகைகள் எல்லாமே அள்ளிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம மக்களோட மக்களாக பேசிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் மேம், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரபாவதிப்பா.
உங்கள் பேர் சார்?
VR Sathankumar.
எங்கேருந்து வரீங்க ma'am?
Palakkarai.
Bhima jewellery first time already வந்திருக்கீங்களா?
ஆல்ரெடி வந்திருக்கோம் நிறையா டைமு.
எப்படி இருக்கு மேம் கலெக்ஷன்ஸ் எல்லாம்?
கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஸோ இப்போ செகண்ட் இயர் ஆனிவர்சரி போது ஆஃபர்ஸ்லாம் பற்றி சொன்னாங்களா?
ஆ, பார்த்தாங்க சொன்னாங்கப்பா.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆ, யூஸ்ஃபுல்லாக இருக்கியா?
என்ன வாங்கியிருக்கீங்க மேம்?
இல்லை, இப்போ தான் வந்திருக்கோம். இனிமேல் தான் வாங்கிக்கணும், இனிமேல் தான் கலெக்ஷன் பண்ணணும். முன்னாடி ஏற்கனவே புக் பண்ணி போயாச்சு, இனிமேல் தான் வந்து வாங்க வந்திருக்கோம். இப்போ தான் உள்ளே நுழைஞ்சிருக்கோம்.
பரவாயில்ல பரவாயில்ல மேம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. போய் கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க.
ஓகேடா, thank you.
இதே மாதிரி சப்போர்ட்டை நம்ம பீமா ஜுவல்லரிக்கு எப்பயுமே கொடுத்துட்டு இருங்க சார்.
நன்றிங்க.
Thank you ma'am.
தேங்க்யூடா, thank you.
நம்மளோட பீமா ஜுவல்லரியோட செகண்ட் இயர் ஆனிவர்சரி ரொம்ப கோலாகலமாக போச்சு. ஃபோர்த் டே, அதாவது ஃபைனல் டே இன்னைக்கு ரொம்ப அழகாக போச்சு. ஏன் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வரவங்களை ஒரு புன்னகையோடு வர வைக்கிறது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் அந்த ஒரு உற்சாகத்தோடய இவங்க இருக்கணும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம், அவங்க பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் ரீனா.
பீமால எப்போ இருந்திருக்கீங்க?
நான் வந்து 1 மந்த் தான் ஆகுது.
ஓகே, எப்படி இருக்கு 1 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பட் இங்கே வந்து ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு.
இது ஒரு ஃபேமிலி மாதிரியே இருக்குல்ல?
Yes, of course.
ஓகேம்மா, வரவங்களை எப்படி நீங்கள் welcome பண்ணுறீங்க?
வரவங்க என்ன மைண்டில் இருந்தாலும் நம்மளை பார்த்ததுக்கப்புறம் அவங்க மூடே சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அவங்கள பார்த்து நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிருது.
ஓகே, ஏன்னா ஆரம்பத்துல இருந்து எல்லாருமே சொல்றது நம்மளோட பீமா ஜுவல்லரி அப்படின்னாலே கஸ்டமர் சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சர்வீஸை மேலும் மேலும் நீங்கள் தொடரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறேன் ma'am.
Thank you ma'am.
Thank you so much. நம்ம பீமா ஜுவல்லரியோட செகண்ட் இயர் அனிவர்சரி ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச நகைகள் ஆகட்டும், ஸோ ஆஃபர்ஸில் வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லாக அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஆஃபர்ஸ் இன்னையோட முடிஞ்சிருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபர்ஸ் இப்போ திரும்பி வேணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. ஆஃபர்ஸ் பற்றி அவங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சக்ஸஸ் மீட் பற்றி அவங்க கிட்ட கொஞ்சம் பேசலாம். மேம், செகண்ட் இயர் அனிவர்சரி எப்படி போச்சு?
மேம் சூப்பராக போச்சு மேம். எங்களுக்கு வந்து மக்களும் ஆதரவு தந்துட்டுருக்காங்க. செகண்ட் இயர் ஆனிவர்சரிக்கு இவ்வளோ மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு நாங்களே நம்பவே இல்லை. செம்ம சப்போர்ட்டு, இவ்வளோ க்ரௌட்லேயும் வந்துட்டுருக்காங்க. நாங்களும் எங்களோட முடிஞ்ச சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம். ஸோ க்ரௌடை நான் பார்க்கும்போதே தெரியுது, க்ரௌடை தாங்கவே முடியல. ஸோ மக்கள் எல்லாருமே அந்த க்ரௌடையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்தாங்க இல்லையா?
ஆமாம் மேம்.
ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆஃபர்ஸ் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு இந்த 4 டேஸில். அகெயின் ஆஃபர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா எப்போ ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் மேம். இப்போ அடுத்தது வந்து கொலுக்கு ஆஃபர் போட்டுருவோம். தென் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு இதை விட செம தமாக்கா ஆஃபர்லாம் இருக்குது. கண்டிப்பாக மக்கள் எல்லோரும் வாங்க பர்ச்சேசிங்க்கு. உங்களுக்கும் ஆஃபர் பிடிக்கும். அந்த வகையில் தான் எங்களோட மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து பண்ணி கொடுப்பாங்க. Thank you.
யா, கண்டிப்பாக. ஏன்னா நம்ம பீமா ஜுவல்லரி அப்படின்னாலே நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா மேம், ஆஃபர்ஸ் அந்த டைமில் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஒரு அஃபோர்டபுளான இதில் தான் வந்து நீங்கள் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றி எங்களுக்காக சார், மக்கள் வந்து இந்த ஆஃபர்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இந்த செகண்ட் இயர் அனிவர்சரி பற்றி.
இந்த செகண்ட் இயர்ஸ் ஆனிவர்சரி மக்கள் ரொம்பவும் விருப்பப்பட்டு நம்மளுடைய பீமா ஜுவல்லரிக்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. இந்த ஆஃபர் பற்றி ரொம்பவும் அவங்கள ரொம்ப லைஃபுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் போட்ட ஒவ்வொரு ஆஃபரும் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு பவுன் booking, flat 50% offer, gold coin, இது எல்லாமே அவங்கள கஸ்டமர்கிட்ட கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்பவும் இந்த ஆஃபர் ரொம்ப பிடிச்சிருக்குது. கஸ்டமர் வாக்கிங் நிறைய வந்துகிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் கண்டிப்பாக இந்த அளவுக்கு எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே எங்களோட கஸ்டமர் வந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லா கஸ்டமரும் நல்லா அப்ரோச்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதேமாரி ஒவ்வொரு தடையும் டெய்லியும் எங்களுக்கு கஸ்டமர் வரணும்னு நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். Thank you.
Thank you, thank you so much sir. So மக்கள் எல்லாருமே அவங்களோட ஆதரவு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ நீங்களும் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அனிவர்சரி ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சாச்சு. நம்ம தொடர்ந்து இந்த சக்ஸஸை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். சார், அனிவர்சரி எப்படி போச்சு? மக்கள் எல்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
வேறு லெவலில் இருந்துச்சு மேடம். நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் கஸ்டமருக்கு போய் நேரடியாக அவங்கள வீட்டிலையே போய் பார்த்து அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தோம். அதனால் மக்களும் கஸ்டமரும் எங்கள் நல்லா ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோட சரி நம்பி பீமாவை நம்பி நம்ம கடை வந்து பர்ச்சேஸும் நல்லா பண்ணுறாங்கன்னா ஆஃபர்ஸ் இது மாதிரி ஆஃபர்ஸ் யாரும் ட்ரிச்சியில் யாருமே கொடுக்க முடியாது. பீமாவை தவிர்த்து வேறு யாரும் பண்ண முடியாது. பீமானா பீமா தான். ஓகேங்களா? இனிமேல் இன்னமும் தொடர்ந்து நாங்கள் ஆஃபர்கள் மக்களுங்க வியக்கிற மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்கள் அதுக்கு மேலே மக்கள்கள் வந்து அடுத்த அடுத்த மாதம் என்ன ஆஃபர் கொடுக்க போகிறாங்க பீமாவை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் thank you madam. நல்ல செலிப்ரேஷன், சூப்பரான செலிப்ரேஷன்.
ஸோ ஆஃபர்ஸும் முடிஞ்சாச்சு, மக்களோட ஆதரவும் ரொம்ப நல்லாவே கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்ஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருக்க போகிறாங்க. So thank you so much ma'am. தொடர்ந்து உங்களோட ஒர்க் பார்க்கலாம். Thank you.
Thank you ma'am.
Thank you. So இப்போல்லாம் வந்து கஸ்டமரோட சர்வீஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு நம்மளோட கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இந்த செகண்ட் இயர் ஆனிவர்சரி ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. மேற்கொண்டு நம்ம கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த செகண்ட் இயர் ஆனிவர்சரி இன்னைக்கு ஃபோர்த் டே, அதாவது கடைசி நாள், சரிங்களா? இந்த தேர்ட் இயர் எங்களுக்கு நல்லபடியாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த தேர்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணி திரும்பியும் இந்த அப்கமிங் இயர்ஸ்க்கு கொண்டு வர கஸ்டமராக இருக்க உங்களுக்கு பெரிய பெரிய நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். உங்களோட ஃபுல் 100% சப்போர்ட் மூலியமாக தான் நாங்கள் இந்த அளவுக்கு இந்த 2 வருஷம் பக்காவாக ரன் பண்ணி போயிட்டு இருக்கோம். எங்களோட ஹெட் பார்த்தீங்கன்னா மதுரையில் 18 இயர்ஸாக போயிட்டு இருக்கு. எங்களோட பிராண்டு 100 இயர்ஸ். ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ஒரு பிராண்ட் வந்து 100 இயர்ஸாக ரன் பண்ணியிருக்காது, சரிங்களா? ஸோ இதே போல் உங்கள் திருச்சி மக்களுக்காகவும் கேட்டுக்கிறேன். எங்கள் மதுரை ஊர் 18 வருஷம் போல் ஆல் ஓவர் இந்தியா, சரிங்களா? மொத்தம் 76 கண்ட்ரீஸில் 76 பிளேசஸில் எங்களுக்கு ஷோரூம் இருக்குது. அவங்க 100 வருஷம் கொண்டு போனது போல் எங்களுதும் அன்கவுண்டபிள் இயர்ஸ், சரிங்களா? எண்ணிக்கை இல்லா வருஷங்களாக ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். இதில் முக்கியமான எந்தெந்த வகையில் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைட் கொடுக்க முடியுமோ 100%ல் 200% சாட்டிஸ்ஃபைட் கொடுக்குறது நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், சரிங்களா? கஸ்டமராக நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனை நாங்கள் செஞ்சு தரோம். வேஸ்டேஜாக இருக்கட்டும், உங்களோட கலெக்ஷன்ஸ் மாடல்ஸாக இருக்கட்டும், நியூ அரைவல்ஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த 3வது வருஷம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு எங்களுக்கு முழுமையான இந்த கஸ்டமர் ஆதரவு கொடுத்த மக்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க.
Thank you so much sir. உங்களோட இந்த கஸ்டமர் சர்வீஸ் ஆகட்டும் எல்லாம் மென்மேலும் தொடரணும். வாடிக்கையாளர்களும் இங்கே கண்டிப்பாக வருவாங்க. Thank you so much.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you ma'am.
Thank you ma'am.